அனைவருக்கும் வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நேற்று வைப்பு துருசு பார்ட் 1 பார்த்தீங்க இல்லையா, அதோட தொடர்ச்சி தான் இது 2. இதெல்லாம் யாருக்காகனா சித்த மருத்துவங்க, சித்த மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக நிகழ்ச்சி இது. சரிங்களா? இது வெளியே எங்கே தேடினாலும் கிடைக்காது, முயற்சி பண்ணாதீங்க. கடைங்களெல்லாம் கிடைக்காது, மருத்துவர்கள் தான் தருவாங்க இந்த பொருள். பாருங்க, நேற்று போட்டோம் மத்தியானம், எந்த மாதிரி கிறிஸ்டல் பிடிச்சிருக்கு பாருங்க. இதோட அளவு முறை வந்து என்னன்னா, 400 கிராம் வந்து செம்பு, 800 மில்லி வந்து நைட்ரிக் ஆசிட்டு, 1/4 லிட்ரு வந்து சல்ஃபரிக் ஆசிட்டு, 1.5 லிட்ரு வந்து மழை தண்ணி. முதல்ல தண்ணி ஊற்றிடணும், ரெண்டாவது நைட்ரிக் ஆசிட் போட்டுடணும். நைட்ரிக் ஆசிடும் தண்ணியும் செம்பெல்லாம் கலந்து பபுள்ஸ் நின்ற பிறகு சல்ஃபரிக் ஆசிட் விட்டுடணும். விட்டுட்டிங்கன்னா 2-3 நாள் விட விட நல்ல பெரிய பெரிய கிறிஸ்டல் பிடிக்கும். இல்லை எனக்கு வந்து துருசு வேணாம், இந்த மாதிரி காப்பர் சல்ஃபேட் வேணாம், வெறும் செம்பு கம்பிங்களை வந்து துருசு பவுடர் ஆகணும்னா மழை தண்ணி ஊற்றிட்டு நைட்ரிக் ஆசிட் போட்டு கரைஞ்ச பிறகு ஒன்று நாக பிளேட்டோ இல்லைனா வந்து துரு பிடிக்காத இரும்பு வாசரை இரும்பு பிளேட் போட்டிங்கன்னா அது எல்லாமே வந்து செம்பு பவுடர் போய் அதை பிடிச்சி நிற்கும். தண்ணி தெளிஞ்ச பிறகு நீங்கள் கழுவி எடுத்துக்கலாம். இதுவும் வந்து நல்லா கிறிஸ்டல் பிடிச்ச பிறகு ஒரு 5-6 வாட்டி தண்ணி கழுவி கழுவி எடுத்தீங்கன்னா அந்த ஆசிட் குணம்லாம் போயிட்டு உங்களுக்கு காப்பர் சல்ஃபேட் நிற்கும். இனி வர நிகழ்ச்சியில் வந்து இது எப்படி வந்து கடுங்கார சுண்ணம் பண்ணுறது, பற்பம் பண்ணுறது, அது மாதிரிலாம் நிகழ்ச்சி வரும். சுண்ணம்னா மஞ்சளுக்கு செவக்கிறது இல்லை, மஞ்சளுக்கு கடையில் இருக்கிற சுண்ணாம்பு செவக்கும். நம்ம கடுங்காரம் சுண்ணம் பண்ணிட்டோம்னா கந்தகத்தை உருக்கிட்டு 1 கிலோ கந்தகத்தை உருக்குறோமா, 1 கிராம் சுண்ணம் இல்லை 5 கிராம் சுண்ணத்தை அதில் போட்டிங்கன்னா கந்தகம் திருப்பி அந்த கல் பகுதிக்கு போகவே போகாது, எண்ணெயாக மாறிடும். அது ஒரு டெஸ்ட் இருக்குது. இதை பற்றி இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சுங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை சில பாஷணம் கட்டு கலங்கு சுண்ணம் பண்ணணும் என்ன பண்ணணும்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், பயிற்சி தரோம். நன்றி, வணக்கம்.